هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحد.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وآله وأصحابه أجمعين، أما بعد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, இந்த மார்க்கம் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் மிக செம்மையாக செய்ய வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகிறது. குறிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளும் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அங்கே நம்பிக்கை என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை என்கின்ற அஸ்திவாரத்தின் கீழ்தான் மனிதனுடைய எல்லா துறைகளையும் செழுமையாக நடைபெற முடியும். இதற்கு அரபியிலே அமானத் என்பதாகவும் தமிழிலே அமானிதம் என்பதாகவும் சொல்லப்படும். அன்பிற்கினிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆன்மீகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொறுப்புகளை ஒப்படைப்பதாக இருக்கட்டும், இந்த அனைத்திலும் அமானிதம் இல்லாமல் இந்த எந்த ஒரு துறையையும் ஒரு மனிதன் ஒரு காலும் செம்மையாக செழிப்பாக செய்துவிட முடியாது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு காலும் நடத்திடவே முடியாது. ஏனென்று சொன்னால் அங்கே எல்லா துறைகளிலும் அமானத் என்று சொல்லப்படக்கூடிய அமானிதம் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களாகிய நம்மிடத்திலே அமானிதம் என்பது இருக்க வேண்டிய ஆக மிகச் சிறந்த பண்புகளிலே ஒன்றாக இருக்கிறது. அன்பிற்கினிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பண்பு யாருடைய பண்பு என்பதாக குர்ஆனில் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் மலக்குமார்களுடைய குணம் என்பதாக, பண்பு என்பதாக சொல்லுகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் இவ்வாறு சொல்லுகிறான், நஸ்ஸல பிகி ரூஹுல் அமீன் என்பதாக. இந்த குர்ஆனை கொண்டு வரக்கூடியவர் யார் என்று சொன்னால் அமீனாக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அமானிதத்தை பேணக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த குர்ஆனை இறக்கி வருகிறார்கள், இறக்கி கொண்டு வருகிறார்கள் என்பதாக சொல்லுகின்றான். ஒவ்வொரு நபிமாரிடத்திலும் இருந்த ஆக மிக சிறந்த பண்பாக குர்ஆன் சொல்லுகிறது இந்த அமானிதம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பண்பை.
அல்லாஹ் குர்ஆன் இவ்வாறு சுட்டி காட்டுகின்றான், இன்னி லக்கும் ரசூலுன் அமீன். ஒவ்வொரு நபியும் தன்னுடைய சமூகத்திற்கு சென்று அந்த தூதுத்துவத்தை சொல்லும் பொழுது அவர்கள் தன்னை பற்றி எவ்வாறு அறிமுகப்படுத்தினார்கள் என்று சொன்னால், இன்னி லக்கும், நிச்சயமாக நான் உங்களுக்கு ரசூலாக இருக்கிறேன், தூதுவராக இருக்கிறேன், அதே சமயத்திலே அமீனாகவும் இருக்கிறேன், அமானிதத்தை பேணக்கூடியவராகவும் இருக்கிறேன் என்பதாக ஒவ்வொரு நபியும் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆனை சுட்டி காட்டுகின்றான். எனது அருமை சகோதரர்களே, நண்பர்களே, பொதுவாக நாம் ஒரு மனிதரை நல்லவர் என்பதற்கு என்ன அடையாளங்களை சொல்லுவோம் என்று சொன்னால், அவருடைய வெளித்தோற்றம், அவருடைய வெளிப்படையான செயல்பாடுகள் அல்லது அவருடைய வணக்க வழிபாடுகள், இதை வைத்து தான் ஒரு மனிதரை நாம் நல்லவரா தீயவரா என்று நாம் தீர்மானிப்போம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இந்த நாம் சொல்லக்கூடிய, நாம் பார்க்கக்கூடிய, நாம் தீர்மானிக்கக்கூடிய இவைகளை வைத்து நம்முடைய முன்னோர்கள் ஒரு மனிதரை நல்லவர் என்றோ தீயவர் என்றோ தீர்மானிக்க மாட்டார்கள். அதற்கு மாற்றமாக ஒருவர் நல்லவர் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் மூன்று பண்புகள் இருக்கிறதா என்பதாக பார்ப்பார்கள். அதில் முதலாவதாக அவரிடத்திலே அமானிதம் பேணக்கூடிய நபராக இருக்க வேண்டும். இரண்டாவது, வாக்கு கொடுப்பார் என்று சொன்னால் அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய பண்பு அவரிடத்தில் இருக்கிறதா என்பதாக பார்ப்பார்கள். மூன்றாவதாக, உற்றார் உறவினர்களை அரவணைத்து செல்லக்கூடிய, உறவுகளை பேணக்கூடிய, உறவுகளோடு ஒட்டி வாழக்கூடிய நபராக இருக்கின்றாரா என்பதாக பார்ப்பார்கள். இந்த மூன்று பண்புகளும் ஒரு மனிதரிடத்திலே தூக்கலாக இருக்கும் என்று சொன்னால் உடனே அவர்கள் புரிந்து கொள்வார்கள், இவர் உண்மையிலேயே சிறந்த மனிதர் என்பதாக அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு மனிதரை நல்லவர் கெட்டவர் என்பதற்கு அவர்கள் வைத்திருந்த உரைக்கல்லாக இருந்தது. அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, நாளை மறுமையிலே ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் மத்தியிலே ஒரு பாலம் இருக்கும். அரபியிலே அதற்கு சிராத் என்பதாக சொல்வோம். சிராத் என்று சொன்னால் தமிழிலே பாலம். அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாலத்தை கடக்காமல் யாரும் எவரும் சொர்க்கத்திற்கு சொல்ல முடியாது. அதுதான் அல்லாஹ் குர்ஆனிலும் சுட்டி காட்டுகின்றான், வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா. நீங்கள் ஒவ்வொருவருமே அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாலத்திற்கு வராமல், அதை கடக்காமல் உங்களால் ஒரு காலும் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதாக குர்ஆனும் பறைசாட்டுகிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாலத்தை நாளை மறுமையிலே சில மனிதர்கள் கடந்து போயிடுவார்கள். சில மனிதர்கள் கடந்து கொண்டு இருக்கும் பொழுதே அந்த சிராத்து பாலத்திலிருந்து கீழே விழுந்து நரகத்திலே விழுந்து விடுவார்கள். இன்னும் சில மனிதர்கள் அந்த பாலத்தை கடப்பார்கள், அதிவேகமாக கடப்பார்கள். பார்ப்பவர்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், இவர்கள் இவ்வளவு வேகமாக கடக்கின்றார்களே, வெகு சீக்கிரத்தில் இந்த பாலத்தை கடந்து சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடுவார்கள் போல என்று பார்ப்பவர்களுக்கு தோணும். அப்படி அந்த அளவிற்கு அவர்கள் வெகு வேகமாக துரிதமாக அந்த பாலத்தை கடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர்கள் கடந்து கொண்டு இருக்கும் பொழுதே அவர் பார்ப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக நரகத்தில் விழுந்து விடுவார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏன் அவர்கள் நரகத்தில் விழுந்து விட்டார்கள் என்பதற்கான காரணத்தை சொல்லும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா துரிப சிராத்து, இந்த சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாலம் இருக்கிறதே, காயிமத்துல் அமானத்து வர் ரஹீம், இந்த பாலம் எதன் மீது தாங்கி இருக்கிறது என்று சொன்னால், இந்த பாலத்தை எது தாங்கி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பக்கம் அமானத் என்று சொல்லப்படக்கூடிய அமானிதமும், மற்றொரு புறத்திலே குடும்ப உறவுகளை பேணுதல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரஹீமும் தான் இந்த பாலத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த மனிதனிடத்திலே இந்த ரெண்டு குணங்களும் இந்த ரெண்டு பண்புகளும் பலகீனமாக இருந்ததன் காரணத்தினாலே அவர் அந்த பாலத்தை கடக்க முடியாமல் அதை விழுந்து விட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தை சொல்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதர நண்பர்களே, ரகசியம் பேணுவது இருக்கிறதே, அதுவும் அமானிதம்தான். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்திலே தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு அவர்களுடைய காதிலே ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள். அது சொன்ன மாத்திரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகின்றார்கள். பிறகு சிறிது நேரத்திலே மீண்டும் உனது இன்னொரு வார்த்தையை கூறுகின்றார்கள். அதை கூறிய உடனேயே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரிக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். இது அருகாமையில் என்று கவனித்துக் கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறிது நேரம் கழித்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேட்கின்றார்கள், ஃபாத்திமாவை உங்களிடத்திலே உங்களுடைய தந்தை முதலாவதாக ஒரு வார்த்தையை கூறினார்கள், நீங்கள் அழுதீர்கள். பிறகு சிறிது நேரத்திற்கு பிறகு வேறொரு வார்த்தையை சொன்னார்கள், நீங்கள் சிரித்தீர்களே, என்ன வார்த்தையை கூறியதால் நீங்கள் அழுதீர்கள், பிறகு என்ன வார்த்தையை சொன்னதனால் நீங்கள் சிரித்தீர்கள் என்று அதற்கான காரணத்தை கேட்ட பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்திலே சொன்ன வார்த்தையை மற்றவர்களுக்கும் கேட்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியிருந்தார்கள் என்று சொன்னால் சப்தமாக பகிரங்கமாகவே சொல்லியிருப்பார்கள். எப்பொழுது காதோடு காது வைத்து என்னிடம் மட்டும் கூறினார்களோ அப்பொழுது அது ரகசியமான வார்த்தையாக ஆகிவிட்டது, ரகசியமான விஷயமாக ஆகிவிட்டது. எனவே ரகசியத்தை நான் பகிரங்கப்படுத்துவது அது ஒரு மூமினுடைய என்னுடைய அழகு அல்ல என்று அதற்கான காரணத்தை சொல்ல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுத்து விடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதர நண்பர்களே, ரகசியத்தை பேசுவது, ஒரு மனிதர் தன்னிடத்திலே கூப்பிட்டு ரகசியமாக, எல்லோரும் சபையில் அமர்ந்திருக்கிறோம், ஒரு 10-15 பேர் அமர்ந்திருக்கிறோம், நம்மை விட மட்டும் தனியாக பாய் ஒரு நிமிஷம் வாங்கலே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்மிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்று சொன்னால் அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், தன்னை சார்ந்திருக்கலாம், வேறு வேறு எந்த விவகாரம் சார்ந்த விஷயமாகவும் இருக்கலாம். நம்மை மட்டும் தனியாக அழைத்து ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்று சொன்னால் அது ரகசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பகிரங்கப்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்பது அந்த ரெண்டு பேருக்கும் உள்ளது. குறிப்பாக யார் நம்மிடத்தில் அந்த வார்த்தை விஷயங்களை கூறினாரோ அவருடைய ஒப்புதல் இல்லாமல் நாம் அந்த விஷயத்தை மற்றவரிடத்திலே பகிர்வதற்கு நமக்கு எந்த விதமான அனுமதியும் நம்மளுக்கு கிடையாது. அன்பார்ந்த சகோதர நண்பர்களே, இந்த பண்பு, இந்த ரகசிய, இந்த பண்பு, அந்த அமானிதம் என்று சொல்லப்படக்கூடிய, அமானத் என்று சொல்லப்படக்கூடிய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கிற என்ற பண்பு இருக்கிறது நம்முடைய முன்னோரிடத்திலே மிக தூக்கலாக இருந்தது. எல்லோரிடத்திலுமே பரவலாக இந்த பண்புகள் இருந்தது. அதன் காரணத்தினாலே அவர்கள் பின்ன பிற சமூகத்தினாலே மிகவும் கண்ணியப்படுத்தப்பட்டவர்களாக ஆனார்கள். ஆனால் இன்னைக்கு நம்மிடத்தில் அந்த பண்பு இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஒரு சில விவகாரங்களில் மட்டும், அதுவும் ஒரு சில நபர்களிடம் மட்டும்தான் அது இருக்கிறதே ஒழிய பரவலாக இன்றைக்கு முஸ்லிமிடத்திலே மறந்து போன மறைந்து போன ஒரு மிகச்சிறந்த பண்பு இந்த நம்பிக்கைக்குரிய அமானதம் என்று சொல்லக்கூடிய பண்பாக ஆகிவிட்டது. அன்பிற்கினிய சகோதரர்கள் நண்பர்களே, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யாரோ சொல்லலாம், நீங்க எல்லோருக்குமே பொறுப்பு கொடுக்குறீங்க, நீங்க எல்லோருக்குமே பொறுப்பு கொடுக்குறீங்க, எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுங்களே என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட மாத்திரத்தில் அந்த பொறுப்பை அவர்களுக்கு ஒப்படைக்கவில்லை. மாறாக சொன்னார்கள், அபூதரே, நீங்கள் இன்னக தைஃபுன், நீங்கள் ஆக பலகீனமானவர்கள், இன்னக அமானத்துன், பொறுப்பு என்பது இருக்கிறதே சாதாரணமான விஷயம் கிடையாது, அது அமானிதமான ஒன்று. என்னோட சொன்னால் வ இன்னக ஹிஸ்யுன் நதாமத்துன் யௌமல் கியாமா, பொறுப்புகள் கொடுத்து பொறுப்புகள் சாட்டப்பட்டு அது சரியான முறையிலே நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அதுவே அவருக்கு மிகப்பெரிய பாதகமாக கவலைக்குரிய சங்கடத்திற்குரிய விஷயமாக அதுவே ஆகிவிடும் என்று யாருக்கு சொல்றாங்க? அபூதர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபாக்கள் அனைவருமே சிறந்தவர்கள் தான். அதிலும் ஒரு பிரபலமான மிகச்சிறந்த ஒரு சஹாபிக்கு பொறுப்புகளை நீங்கள் சரியாக நிறைவேற்ற மாற்றீர்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இன்னும் கூடுதலாக பொறுப்புகளுக்கு மிகச் சிறந்த நபராக நாம் யார் உதாரணமாக காட்டுகிறோம்? உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த முறையில் தன்னுடைய பொறுப்புகளை, ஆட்சி பொறுப்பை நிறைவேற்றினார் என்பதாக சொல்கிறோம். ஆனால் அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்தில் சொல்கின்றார்கள், எனக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே இந்த பொறுப்புகளை நான் ஒருவேளை சரியாக நிறைவேற்றாமல் போய் அதற்கு பாவம், அதற்கு சுமையாக பாவமாக தீங்காக ஆகுவதற்கு மாற்றமாக எனக்கு நாளை மறுமையிலும் நன்மையும் கிடைக்காமல் தீமையும் கிடைக்காமல் ரெண்டுமே சரிசமமாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அதுவே எனக்கு போதுமானது என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பு என்று சொல்லப்படக்கூடிய அமானிதத்தை சரியாக விளங்கி வைத்திருந்தனாலே தான் அவர் நாவிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தை வந்தது என்பதை நம்மளாலே அவதானிக்க முடிகிறது. அன்பிற்கினிய சகோதர நண்பர்களே, இது அனைத்திற்கும் மேலாக முத்தாய்ப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயித்தி, நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்புதாரிகள், உங்கள் ஒவ்வொருவருத்தையுமே அந்த பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்படும் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்று சொன்னால், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் அது எனக்கு கிடைத்த அமானிதம், எனக்கு காசு பணம் சொத்து சுகம் கிடைக்கிறது என்று சொன்னால் அது எனக்கு கிடைத்த அமானிதம். இதையெல்லாம் தாண்டி எனக்கு ஈமானை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், இஸ்லாத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த ஈமானும் இஸ்லாமும் அல்லாஹ் எனக்கு கொடுத்த அமானிதம். இந்த அமானிதத்தை நான் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. எனவேதான் ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து சஹாபாக்களும் ஒன்று திரட்டி அவர்களுக்கு முன்னிலை கேட்கின்றார்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை, இந்த ஈமான் இஸ்லாம் என்கின்ற பொறுப்பை, இந்த தூதுத்துவ பொறுப்பை, இந்த ரிசாலத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பொறுப்பை நான் சரியான முறையில் உங்களுக்கு எத்து வைத்தனா என்பதாக சஹாபாக்களிடத்திலேயே முன்வைத்து அவர்களே சாட்சியாக வைத்து கேட்கின்றார்கள். எல்லோரும் ஆம் என்று சொன்ன மாத்திரத்திலே அல்லாஹ்வே அதுக்கு சாட்சியாக ஆக்கினார்கள் என்று சொன்னால், அன்பிற்கினிய சகோதர நண்பர்களே, இந்த பொறுப்புலே ஆக உயர்ந்த பொறுப்பு இது ஒன்று சொன்னால் ஈமானும் இஸ்லாம். இதையும் நாம் எனது மிக சரியான முறையிலே செம்மையான முறையிலே நிறைவேற்ற வேண்டிய கட்டாய கடமை நம் ஒவ்வொருவருக்குமே இருக்கிறது. எனவே இந்த அமானதம் என்பது நான் பேசக்கூடிய நேரங்கள் காலம் என்பது மிக மிக குறுகிய நேரம். இந்த குறுகிய நேரத்திற்குள்ளாக முழு விஷயத்தையும் என்னால் முழுமையாக சொல்லிடவும் முடியாது, உங்களால் புரிந்து கொள்ளவும் முடியாது. எனவே இந்த ஆள் அகலத்தை உங்களால் எந்த அளவிற்கு மேற்கொண்டு தெரிந்து படித்து உள்வாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையிலே அமானிதத்தை நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு துறைகளிலுமே பேணக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கு, அதன் காரணத்தினாலே நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய திருப்தியையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதற்கண் எனக்கும் உங்களுக்கும் அதற்கான தௌஃபீகை தருவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வஹதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى.